ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? இன்றைக்கி நான் உங்களுக்காக சுபலதாவின் ஒரு புது நாவலோட வந்திருக்கேன். நாவலின் பெயர் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே. அத்தியாயம் 1. நடுராத்திரி, வெயில் காலம், வேர்த்து கொட்டியது. பெரிய பெரிய மெஷின்கள் 10 ஓடிக்கொண்டு இருந்தது. அது ஒரு நூற்பாலை, சாதாரணமானது. ஒரு ஷிஃப்ட்டுக்கு 10 பேர் தான் இரவில் வேலை செய்வார்கள். பகலில் 20 பேருக்கு மேல் வேலை செய்வார்கள். சிவகங்கை மாவட்டத்தில் நூற்பு ஆலை என்பதெல்லாம் அரிதான ஒன்றுதான். இந்த மில்லு கூட ஒரு செட்டியார் எப்போதோ ஆரம்பித்தது. பல வருடங்களாக தொடர்ந்து அவர் நடத்துகிறார். அதாவது 2 தலைமுறைகளுக்கு மேலாக இப்போது 3வது தலைமுறையிலும் அவர்கள் குடும்பத்தை அந்த ஊரில் மில்லுக்கார செட்டியார் என்றுதான் சொல்லுவார்கள். அந்த பெயரை விட்டுவிடக்கூடாது என்றுதான் இப்பவும் அதை நடத்துகிறார்கள். அதிலிருந்து மிகப்பெரிய லாபமெல்லாம் இல்லை, லாபம் இல்லாமலும் இல்லை. ஆனாலும் அதை அவர் தொடர்ந்து நடத்த ஒரே காரணம், நம்ம ஊர் வயசு பெண்கள் வேலைக்கு 8 கிலோமீட்டரில் இருக்கும் சிவகங்கைக்கு தான் கடை கண்ணிக்கு வேலைக்கு போகிறார்கள், வருகிறார்கள். திருமணம் ஆகாத பெண்கள் இப்படி வெளியூருக்கு வேலைக்கு போவதை சில பெற்றோர்கள் விரும்ப மாட்டார்கள். வீட்டில் வறுமை இருந்தாலும் வயசு பெண்களை வேலைக்கு அனுப்புவதே இந்த தலைமுறையில்தான் அங்கே செய்கிறார்கள். முன்பு எல்லாம் ஊரை சுற்றிலும் வயல்கள், தோட்டம், துறவு இருந்தது. பெண்கள் அங்கே வேலைக்கு போனார்கள். இப்போது வருடம் ஒரு முறை 6 மாதம் விவசாய வேலை இருக்கிறது. அதற்கப்புறம் மீதி நாள் என்ன செய்வது? வெளியூருக்கு வேலைக்கு போய்த்தான் ஆகணும். அப்படி போகும் பெண்களில் கொஞ்சம் பேருக்காவது வேலை கொடுக்கலாமே என்றுதான் இன்னும் நடத்துகிறார் செட்டியார். அவர் தாத்தா ஆரம்பித்த தொழில் அப்போது நன்றாக ஓஹோவென்று ஓடியது. அவர் காலத்தில் குறைந்து இப்ப ஏதோ ஓடியது. அவருடைய பிள்ளைகள் படித்து வேலைக்கு போய்விட்டார்கள். இரவு ஷிஃப்ட் நடக்கும்போது அவர் இருக்க மாட்டார். காலையில் 9 மணிக்கு வருவார். கணக்கு வழக்கு பார்த்து செய்ய வேண்டிய வேலைகளை செய்துவிட்டு மதியம் 1 மணிக்கு சாப்பிட போவார். பிறகு மாலை 5 மணிக்கு வருவார். இரவு 8 மணிக்கு நைட் ஷிஃப்டில் பெண்கள் வந்ததும் போய்விடுவார். பெரும்பாலும் அங்கே பெண்கள் தான் வேலை செய்கிறார்கள். 2-3 ஆண்கள் மட்டும்தான். மற்றபடி வாட்ச்மேன் மட்டும்தான் இருப்பார். அவர்கள் ஊருக்குள் நுழையும் ரோட்டில் குடியிருப்பு பகுதிக்கும் கண்மாய்க்கும் இடையே தான் இந்த மில் இருக்கும். மில்லின் பின்பக்க வாசலில் நின்று பார்த்தால் மெயின் ரோட்டில் பஸ், கார், லாரி போவது தெரியும். அங்கேதான் வந்து நின்றாள் பூமதி. அவள் பெயருக்கு ஏற்றாற்போல் பூ மாதிரி முகம்தான். என்னடி இங்கேயே நின்னுட்ட?
இவ கூட இது ஒரு பெரிய தொல்லைடி. இத்தனை வருஷம் ஆகியும் இவளுக்கு இந்த பயம் போகல பாரேன். வாடி என்று இழுத்து கொண்டு போனாள் அகிலா. ஆமாம், பின்பக்கமாய் இருக்கும் கழிவறைக்கு போக அவள் பயப்படுவாள். தனியாக போக மாட்டாள். கூட யாராவது துணைக்கு போகணும். துணைக்கு வந்தாலும் பாத்ரூம் கதவுக்கு முன்னாடி நின்று அவ கூட பேசிக்கிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு நிமிடம் வெளியே நிற்பவர்கள் பேசலை, அவ்வளவுதான். அகிலா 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 என்று யார் அவ கூட வந்தார்களோ அவர்கள் பேரை சொல்லி கத்துவாள். சூப்பர்வைசர் பெண்மணி வந்து திட்டுவார். ஏண்டி கத்திரியே, ராத்திரி நேரம் ரோட்ல போறவுக வாரவுக என்ன நினப்பாக என்று திட்டுவார். கத்துவது பூமதிதான் என்று தெரியும், இருந்தாலும் கத்துவார். சனியனே, வெளியே தாண்டி நிற்கிறேன், வந்து தொலை, எரும மாடு காட்டெருமை என்று என்ன திட்டினாலும் அந்த நேரம் பூமா ஏண்டி என்னை இப்படி திட்டுற என்று கேட்க மாட்டாள். திட்டு திட்டு, இன்னும் கொஞ்சம் நல்லா திட்டு, நல்லா வேணும்னா திட்டிக்க, எவ்வளவு நேரம் திட்டினாலும் எனக்கு ஒன்றுமே இல்லை என்று இருப்பாள். மற்ற நேரங்களில் அவளை இப்படி திட்டினால் சும்மா விடுவாளா? ஏண்டி நான் காட்டு எருமைனா நீ என்ன? அதே தாண்டி எனக்கு 2 வருஷம் முன்னாடி பிறந்த காட்டு எருமை என்பாள். பூமதிக்கு வாய் 8 ஊருக்கு கிளியும். சாமானியமாக யாரும் அவளிடம் பேசி தப்பிக்க முடியாது. அதுக்காக வம்பு சண்டைக்கெல்லாம் போறவ கிடையாது. வந்த சண்டையை விடவும் மாட்டாள். அவள் மேல் தப்பு இருந்தா குனிஞ்ச தலை நிமிராமல் கண்ணீர் விடுவாள். தப்பு இல்லை சுடிதாரை இழுத்து விட்டு கொண்டு சண்டைக்கு போவாள். எப்போதும் அகிலா பாத்ரூமின் வெளியே நின்று ஏதோ பேசிக்கொண்டு இருக்க உள்ளே போய்விட்டு வந்தவள் வாடி போகலாம் என்று போக, இருடி எனக்கும் வர்ற மாதிரி இருக்கு, போயிட்டு வாரேன், அப்புறம் வரலாம்னு போனா திரும்ப இங்கே வரும்போது ஏண்டி எத்தனை தடவை தான் பாத்ரூம் போவ அப்படின்னு அந்த சூப்பர்வைசர் அம்மா அந்த கிழவி கேட்கும். ம் என்றதற்கு, ஆத்தாடி என் குடிய கெடுத்தியடி, நீ நல்லா இருக்கே, நீ உள்ளே போக நான் மட்டும் வெளியில் நிற்கவா? முடியாது முடியாது, வா இப்படியே போயிடலாம். அப்புறம் சூப்பர்வைசர் கிழவி திட்டினாலும் பரவாயில்லை, அப்புறம் திரும்ப நீ வா என்றாள். போடி போக்கத்தவளே, நீ போறதுனா போ, நான் போயிட்டு தான் வருவேன் என்று அகிலா கழிவறைக்குள் போக பூமதி எடுத்தாலே ஓட்டம் தட்டத்தடன்னு ஓடி வந்தாள் முன்புறம். பின்னே அவள் மட்டும் தனியாக நிற்பாளா என்ன? மூச்சு இறைக்க ஓடி வந்தாள். அவளை பார்த்த சூப்பர்வைசர், இன்னுமாடி உனக்கு இந்த பயம் போகல? 15 வயசுல இருந்து இங்கே வர்ற போற என்றாள். உண்மைதான், பூமதி 15 வயதில் இருந்த இந்த மில்லு வேலைக்கு வருகிறாள். இப்போ அவளுக்கு வயது 20. 5 வருடம் இங்கே தான் வேலை பார்க்கிறாள். பூமதி பூமதி. சரி, லைனை மாத்துடி என்று கவிதா கத்த ஓடிப்போய் லைனை மாற்றி விட்டாள். அவள் மெஷினை ஓடவிட்டாள். அகிலா, கவிதா, லட்சுமி, பூமதி 4 பேருமே இணைபிரியா தோழிகள். சின்ன வயதில் இருந்தே அடுத்தடுத்த தெருவில் இருப்பவர்கள். அகிலா மட்டும் சொந்தக்காரி. அவர்கள் ஊரில் தொடக்கப்பள்ளியும் +2 வரை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியும் உண்டு. பெண்கள் பள்ளி என்பதால் பெண்கள் ஆண் தொடக்கப்பள்ளியும் உண்டு, அரசு பள்ளியும் உண்டு. சுற்று வட்டாரத்தில் இருக்கும் அனைத்து மாணவர்களும் இதே பள்ளியில்தான் படிப்பார்கள். பெரிய பள்ளிக்கூடம் ஊரின் நடுவே இருக்கும். அந்த பள்ளிக்கூடம் அந்த ஊரின் பெருமைகளில் ஒன்று. உள்ளூரில் 10 பைசா செலவு இல்லாமல் பிள்ளைகள் படிக்க பள்ளிக்கூடம் இருக்கிறது. அந்த ஊர் பெண்கள் எல்லாரும் +2 வரை பெரும்பாலும் படித்து விடுவார்கள். அதற்கு மேல் கல்லூரியில் படிக்க சிவகங்கை தான் போக வேண்டும். அந்த காலத்தில் ஒரு வகுப்பில் 60 பெண்கள் படித்தால் கல்லூரிக்கு 10 பெண்கள் கூட போக மாட்டார்கள். ஆனால் இப்போது அப்படி இல்லை. எல்லா பெற்றவர்களும் பெண்களை கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வைக்கிறார்கள். ஏனென்றால் இன்று படித்த பெண் வேண்டும் என்று திருமணத்தின் போது மாப்பிள்ளை வீட்டார் கேட்பதால் ஒரு டிகிரியாவது படிக்க வைக்கிறார்கள். அதிலும் பூமதி, கவிதா மாதிரி படிக்க போக முடியாத பெண்களும் உண்டு. அவர்கள் நால்வரில் லக்ஷ்மி சற்று வசதியான வீட்டு பெண்தான். வேலைக்கு வரவேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவளை அவள் வீட்டார் படிக்க கல்லூரிக்கு அனுப்பவில்லை. காரணம், அவள் அக்கா ராதா கல்லூரியில் படிக்கும்போது ஒருத்தனை காதலித்து வீட்டுக்கு தெரியாமல் ஓடிவிட்டாள். அதனால் அவள் அப்பா அவளை கல்லூரிக்கு அனுப்பலை. வீட்டில்தான் இருந்தாள். பிறகு அடம் பிடித்து தோழிகளுடன் வேலைக்கு போறேன் என்று வந்தாள். செட்டியாரிடம் 1000 பத்திரம் சொல்லித்தான் அவள் அப்பா அனுப்பி வைத்தார். செட்டியார் முணங்குவார், எனக்கு இது தேவையா? இந்த பொண்ணு யாரையாவது காதலிக்க இவ அண்ணே அருவாளை தூக்கிக்கிட்டு இங்கே வந்து நிற்பான். எனக்கு தேவையா இது? ஆனாலும் வேலை இல்லைன்னு சொல்ல முடியாதே, உள்ளூரா போச்சே. உண்மையிலேயே இல்லை என்றால் சொல்லிவிடலாம், இருக்கும்போது சொல்ல முடியாதே. இவ அக்காவை இவ அண்ணன் இன்னும் ஊருக்குள்ளே வந்தால் வெட்டுவேன்னு தான் இருக்கிறான். இந்நேரம் 2 புள்ள கூட பிறந்திருக்கும். ஆனாலும் இவனுங்க கோபம் தீரலை. பெரும்பாலும் கோவில் குளம் போவது எல்லாம் இந்த 4 பேர் தான் போவார்கள். அதுவும் அவள் அண்ணன் பூமதி லட்சுமியை பார்த்துக்க அப்படிம்பார். இவளுக்கு பயம் வரும். ஏண்டி கவிதா, உங்கள் ஐயாவுக்கு இப்போ எப்படி இருக்கு என்று பூமதி கேட்க, இருக்கு இருக்கு, தொண்டைக்கு நெஞ்சுக்கும் இழுத்துக்கிட்டு கிடக்கு. ஆமாம், உங்கள் அப்பத்தா நல்லா இருக்கா? இருக்கு. பாவம், என்னால் தான் மகன்கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கு. அது சரி, மகங்க கிட்டையாவது திட்டு வாங்கட்டுமுடி, இல்லைன்னா உங்கள் அப்பத்தா மாதிரி ஆளுகளையெல்லாம் பிடிக்க முடியாது.
ஆனால் உன் மச்சான் உன் அப்பத்தா கிட்ட இருந்தே தப்பிச்சிடுறாரு. எங்கே வீட்டுக்கு போனா தானே உங்கள் அப்பத்தா தொல்லை, அதுதான் மில்லுக்கு வந்துட்டு போயிடுறாரே என்றாள் கவிதா. போடி, அவர் இங்கே வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. வராட்டி என்ன, கரெக்டாக நீ 1ஆம் தேதி மணி ஆர்டர் போட்டு விடுறியே, அப்புறம் என்ன? அவருக்கு தேவை உன் பணம், பாசம் இல்லை என்றாள் அகிலா. எதுவா வேணும்னாலும் இருக்கட்டும் முடி, இந்த உலகத்தில் எனக்குன்னு இருக்கிற ஒரே சொந்தம் அவர்தானே. ஏன் உன் அப்பத்தா சித்தப்பா எல்லாம் யாரு என்று அகிலா கேட்க, அவங்க சொந்தம்தான், யார் இல்லைன்னா அவருக்கு நான் மட்டும்தானே என்றாள். எனக்கென்னமோ அப்படி தெரியலை என்றாள் லட்சுமி. விடுங்கடி, வேலையை பார்க்கலாம் என்று பூமதி நகர, இவ மச்சானை பற்றி நம்ம குறை சொல்லிட்டோம்ல, இனி இந்த இடத்துல இருக்க மாட்டாள்ல இவ என்றாள் கவிதா. போகும் அவளை பாவமாக பார்த்தார்கள் தோழிகள். இவர்கள் 3 பேரும் +2 வரை படித்தவர்கள். ஆனால் பூமதி 10வது கூட அவர் படிக்கலை. அதற்கு மேல் எப்படி? ராமுவள்ளியின் ஒரே மகள் பூமதி. வெகு வருடங்கள் பிள்ளை இல்லாமல் இருந்து தவமாய் தவம் இருந்து கோவில் கோவிலாக போய் நேர்த்திக்கடன் வைத்து பிறந்தவள் பூமதி. அவள் பிறந்த அன்று அவள் தாய்மாமாதான் அவளை கைகளில் முதலில் வாங்கினார். பின்னே அவர்தானே தங்கச்சிக்கு பிள்ளை பிறக்க வேண்டும் என்று எல்லா கோவிலுக்கும் நேர்த்திக்கடன் வச்சு செஞ்சார். அவர் ஊர் மாரியம்மனுக்கு பால்குடம் எடுத்து பூ மிதித்தார். 3 வருடம். அதே நேரம் யாரோ சொன்னார்கள் என்று 48 நாள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து ராமேஸ்வரம் போய் அவர் நீராடி அங்கிருந்து ஒரு பழம் கொண்டு வந்து கொடுத்து, இந்த பழத்தை நீ மட்டும் சாப்பிடு என்றார். இப்படி அவர் பூமதி பிறக்க வேண்டும் என்று அவர் செய்யாத நேர்த்திக்கடன்கள் இல்லை, போகாத கோவில் இல்லை. சாதாரணமான ஏழைப்பட்ட குடும்பம்தான். அதிலும் தங்கைக்காக வேண்டிக் கொண்டு சலிக்காமல் செய்வார். சொந்தக்காரர்கள் அனைவரும் அவரை கேலி செய்வார்கள். அவர் கண்டுக்கவே மாட்டார். ஏன், அவர் மனைவியும் திட்டுவார். அவருக்கு ஒரே மகன். அவனுக்கு 6 வயதாகும் போதுதான், 6-7 வயது ஆகும்போதுதான் வள்ளி கர்ப்பமானார். கணவன் ராமுவும் அண்ணன் முத்துவேலுவும் உள்ளங்கையில் வைத்து தாங்கினார்கள். ஏய், தாயில்லாத பெண் என்று முத்துவேல் மனைவி தெய்வானையுமே நன்றாக பார்த்து கொண்டார். எல்லாரையும் விட இவள் பிறந்த அன்று அதிகம் சந்தோஷப்பட்டது இவள் அப்பத்தாதான். மகனுக்கு ஒரு வாரிசு வந்துவிட்டது என்று பூரித்தார். அவள் அம்மா அப்பா அவளை கீழே நடந்தால் கூட அவள் கால் வலிக்கும் என்று நடக்க விடமாட்டார்கள். அவள் அம்மா வீட்டில் வேலை செய்யும் போது கூட இடுப்பில் தூக்கி கொண்டே தான் வேலை செய்வார். ஈ இருந்தா எடை குறையும் அப்படின்னு பார்த்து பார்த்து வளர்த்தார்கள். மகள் சிறு வயதில் அடித்தா அவள் அப்பா என் குலசாமி என்னை அடிக்குதுடி அப்படிம்பாரு. அவர்கள் குடும்பத்தில் குலசாமி இரண்டு இருக்கும். ஒன்று ஆண் தெய்வம், இன்னொன்று பெண் தெய்வம். ரெண்டு பேருமே அண்ணன் தங்கையாகத்தான் இருப்பார்கள். அந்த பெண் தெய்வமே தன் மகளாக வந்து பிறந்து விட்டதாகத்தான் அவள் அப்பா கொண்டாடுவார். சாதாரண நடுத்தர குடும்பம் அவர்களுடையது. அவள் அப்பாவுக்கு கொஞ்சம் விவசாயம் இருந்தது. அதோடு இந்த மில்லுக்காரர் வீட்டில் எடுபிடி வேலைகளும் பார்ப்பார். வள்ளியின் பிறந்த வீடு வெகு தொலைவு தள்ளி இருந்தது. அவர்களும் சாதாரண எளிய குடும்பம்தான். வள்ளியின் அண்ணனுக்கு ஒரே மகன். மனைவி இறந்துவிட முத்துவேல் மகனை மட்டும் வைத்து கொண்டு இருந்தார். என்ன நடந்தது என்று தெரியலை. முத்துவேலுவுக்கு மனநிலை சரியில்லாமல் போய்விட்டது. மனைவி இறந்த துக்கம் என்றார்கள். அவரை ஒரு இல்லத்தில் விட்டுட்டு அண்ணன் மகனை தன்னுடன் கூட்டிக் கொண்டு வந்தார் வள்ளி. அவர் மாமியார் பெரிதாக ஒன்றும் சொல்லலை. ஆனால் ராமுவின் தம்பி சிவராமனும் அவர் மனைவியும் அவ்வப்போது சக்திவேலை திட்டுவார்கள். வள்ளி அதற்கு எதிர்ப்பதமா அண்ணன் மகனை சீராட்டுவார். தவமிருந்து பெற்ற தன் மகளை விட ஒரு படி அதிகமாகத்தான் அண்ணன் மகனை நினைத்தார். இதில் எல்லோருக்குமே தெரியும். சக்திவேலும் அத்தையிடம்தான் ஒண்டுவான். தன் பிறந்த வீட்டு வம்சம், தன் அண்ணனின் வாரிசு என்று அவனை தாங்குவார். +1 +2 அத்தை வீட்டில் இருந்துதான் படித்தான் சக்திவேல். நன்றாக படிப்பான். அதைவிட ஆள் அத்தனை அழகாக இருப்பான். அந்த 17 வயதிலும் ஆள் வாட்ட சாட்டமாக செக்கச்செவேல் என்று இருப்பான். அவன் அப்பாவின் சாயலும் அம்மாவின் நிறமும் கொண்டு பிறந்தவன் அவன்.